அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். நிறைய பதிவுகளில் வந்து PH level pH லெவல்னு சொல்கிறீங்களே அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. பொட்டென்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன் பேர். உடம்பு எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டெக்னாலஜின்னு வச்சுங்களேன். அப்போ நம்ம உடம்பு வந்து 7.4 இருக்கணும், இருந்தால் அது வந்து ஹெல்த்தி. 7.4 கீழே இருந்துச்சுன்னா நம்ம உடம்பு ஆசிட் உடம்பா இருக்குது. 7.4க்கு மேலே இருந்தால் அல்கலைன் உடம்பா இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரிச்சுங்க. இது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்போ அதுக்கு மிஷின்ஸ்லாம் கூட வந்திருக்குது. இருந்தாலும் கூட அதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதிரி இருக்கும். இது பேர் PH level testing ஸ்ட்ரிப்புன்னு பேர். ஸோ இந்த மாதிரி ஒரு 500 1000 கார்ட்ஸ் இந்த மாதிரி அமேசானில் கூட கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கலர் பேப்பர்ஸ் மாதிரி இருக்கும். இதில் வந்து 1 2 3 போட்டு ஒரு 14 வரைக்கும் நம்பர் இருக்கும். முதல் பக்கம் 7, அடுத்தது பக்கம் ஒரு 14, 8லேருந்து 14 இருக்கும். இதில் ஒரு பேப்பரை பிச்சு எச்சிலில் தொட்டு நல்லா இப்படி ஆட்டிட்டு பொண்ணு மென்று மென்று சாப்பிட்டு விட்டுறக்கூடாது. இப்படி எச்சி பட்டு உடனே காற்றுல காய வச்சுட்டு இந்த கலரில் எந்த கலரோட மேட்ச் ஆகுதுன்னு பார்க்கணும். ஏன்னா அந்த கலர் மாறும். நம்ம எச்சில் பட்டோன்னா, அந்த சலைவா பட்டோன்னா மாறும். அப்போ அதை வச்சு நம்ம கட்டிச்சுக்கலாம். சில பேருக்கு 5 காட்டும், சில பேருக்கு 6 காட்டும், சில பேருக்கு 7 காட்டும், சில பேருக்கு 7க்கு 8 நடுவில் காட்டும், இப்படிலாம் காட்டும். இதை வச்சு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்களான்னு கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நிறைய ஏசியாவில் இருக்க நிறைய கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா மற்ற டெஸ்ட்டை விட PH level test தான் அதிகமாக பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வாங்கி வச்சு நீங்கள் வீட்டிலேயே டெஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு அது ஒரு மாற்றம் இருக்கும்.